தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வன்னியர்களை சுட்டுக் கொன்றவனுக்கு அன்புமணி ஓட்டு கேட்கலாமா? வன்னியர்களை சுட்டுக் கொன்றவனுக்கு அன்புமணி ஓட்டு கேட்கலாமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆந்திராவில் செம்மரம் வெட்டச் சென்ற 20 பேர்களை வனத்துறையும் காவல்துறையும் சேர்ந்து சுட்டுக் கொன்றனர். செம்மரம் வெட்டச் சென்ற 20 பேர்களை வனத்துறையும் காவல்துறையும் சேர்ந்து சுட்டுக் கொன்றனர். 20 பேர்கள் அப்பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவற்றில் 12 பேர் தமிழர்கள். அவர்கள் செம்மரம் கடத்துபவர்கள் அல்ல, கூலிக்கு மரம் வெட்டச் சென்றவர்கள். கூலிக்கு மரம் வெட்டச் சென்றவர்களை செம்மரம் கடத்தியதாக கூறி காவல்துறையினரும் வனத்துறையினரும், ஆந்திராவை சார்ந்த காவல்துறையினரும் வனத்துறையினரும் சுட்டுக் கொன்றனர். இதில் 20 பேர்கள் பலியானார்கள். 20 பேர்களில் 12 பேர் தமிழர்கள். அந்த 12 பேரும் வன்னியர்கள். இது நடந்தது சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஆட்சியில். அப்பொழுது இதற்கு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஆகியோர் கண்டன குரல் எழுப்பினர். ஆனால் பாதிக்கப்பட்ட இறந்து போன அவர்களுக்கு இதுவரை அரசு எந்த நிவாரணமும் உதவியும் வழங்கப்படவில்லை. 12 தமிழர்கள் அப்பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டது பேசுபொருளாக இருந்தது. 12 வன்னியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த 12 வன்னியர்களை சுட்டுக் கொன்ற அந்த சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு தற்பொழுது ஆந்திராவில் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சென்றுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அங்கு சென்றுள்ளார். சந்திரபாபு நாயுடு மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்காக, அவர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக, அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஆந்திராவில் தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார் அன்புமணி ராமதாஸ். இது எந்த விதத்தில் நியாயம்? வன்னியர்களை சுட்டுக் கொன்ற சந்திரபாபு நாயுடுவுக்கு ஓட்டு கேட்கலாமா? நீங்கள் கட்சி நடத்துகிறதே சாதி பேரை சொல்லி தான் கட்சி நடத்துகிறீங்க, வன்னியர்களுக்காக வேண்டி தான் கட்சி நடத்துகிறீங்க. தமிழ் குடிக்காவண்டின்னு சொல்லலாம், ஆனால் வன்னியர்களுக்காக வேண்டி தான் உங்கள் கட்சி செயல்படுது. வன்னியர்கள் இடஒதுக்கீடு வேணும், வன்னியர்கள் கல்வி பொருளாதாரம் அவற்றில் முன்னேறணும், அவங்க பின்தங்கி இருக்காங்க. 100க்கு 90% வன்னியர்களை மையமாக வைத்து தான் உங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படுது. வன்னியர்களுடைய அந்த 17 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க எம்ஜிஆர் காலத்தில். அந்த ரத்தத்தில் உருவானது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதை மறந்துடாதீங்க.
வன்னியர்கள் சாதி பேரை சொல்லி கட்சி நடத்துகிற நீங்கள் உங்களுடைய சொந்த சாதியை சார்ந்த 12 பேர் ஆந்திராவில் சுட்டு கொன்னாங்களே, அவங்களுக்கு போய் நீங்கள் ஓட்டு கேட்குறீங்களே, இது என்ன நியாயம்? அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையுமா? அவங்களுடைய குடும்பம் உங்களை மன்னிக்குமா? அந்த இறந்து போன 12 வன்னியர்களுடைய மனைவி மக்கள் உங்களை மன்னிப்பாங்களா? இதுவரைக்கும் அந்த இறந்து போன 12 வன்னிய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது உதவிகள் வாங்கி தந்திருக்கீங்களா? போராட்டம் நடத்தி ஒன்றுமே செய்யலை. ஆனால் இன்றைக்கி 12 வன்னியர்களை சுட்டு கொன்ற சந்திரபாபு நாயுடுவுக்காக வேண்டி நீங்கள் போய் ஓட்டு கேட்குறீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? ஆ? சாதி பேரை சொல்லி ஓட்டு கேட்குறீங்கல்ல, சாதி பேரை சொல்லி தானே கட்சி நடத்துகிறீங்க. உங்களுடைய சாதிக்காரன் 12 பேர்த்து தானே சுட்டு கொன்னான், அவனுக்கு போய் ஓட்டு கேட்குறீங்களே, அப்போ உங்களுடைய சாதி மக்கள் இழிச்சவாயங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்களா? ஆ? டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இவற்றை யோசித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வர்றோம். 12 வன்னியர்களை சுட்டு கொன்ற சந்திரபாபு நாயுடுவுக்கு நீங்கள் பிரச்சாரம் செய்வது, ஓட்டு கேட்பது நியாயமா தர்மமா என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். மறு பரிசீலனை செய்யுங்க.